அடிமையான ஒரு கட்சி, அசிங்கமான ஒரு கட்சி, இவை இரண்டும் கூட்டணியாய் சேர்ந்து வரும் கூடாத பெருநோய்கள். பெருநோய்கள்னா தெரியும், பெருநோய்னா தெரியுமா? இந்த ரெண்டு கட்சியும் நம்ம நாட்டுக்கு ஏற்பட்ட பெருநோய்கள். இவற்றை ஒவ்வொரு தேர்தலிலும் விரட்டுகிறார் நம் ஸ்டாலின். உச்ச நீதிமன்றத்தில் ஒரே ஒரு தீர்ப்பு வாங்கி அடாவடி ஆளுநரை அடியோடு விரட்டுகிறார், விரட்டுகிறார், விரட்டுகிறார் நம் முதல்வர். விரட்டுவதில் வல்லவர் வீரமான நம் முதல்வர். கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று கூறுவது குழப்பத்தின் ஒரு கூறு. தலை வேறு உடல் வேறு என்றால் அதை முண்டம் என்றுதானே கூற வேண்டும். கொள்கை வேறு கூட்டணி வேறு என்றால் முண்டங்களின் கூட்டணி என்றே மொழிய வேண்டும். தலை எடுத்தது மதவாதம், அதன் தலையை எடுத்தது திராவிடம். காலை வைத்தது சனாதனம், அதை காலை ஒழித்தது திராவிடம். மூக்கை நுழைத்தது மூடத்தனம், அதன் மூச்சை அடக்கியது திராவிடம். இரட்டை இலையோ 20 இலையோ இனமான இலையா இருந்தால் ஏற்கலாம், எச்சில் இலையானால் என்ன செய்வது? எடுத்துதான் எரிய வேண்டும். பிச்சைக்காரர்கள் கூட அடிமைகளிடம் பிச்சை எடுக்க மாட்டார்கள். எங்கள் ஜாதி இனமான திராவிட ஜாதி, சுயமரியாதை பேசுகின்ற சூரிய ஜாதி, பயமறியாத பகுத்தறிவு ஜாதி. ஆம், எங்கள் ஜாதி வளர்ந்தால் இங்கே எந்த ஜாதியும் வளராது, இருக்காது. விரட்டுவதில் வல்லவர், விரட்டுவதில் விற்பன்னர் வீரமுள்ள நம் ஸ்டாலின் முதல்வர். விரட்டுவதில் விற்பன்னர் வீரமுள்ள நம் முதல்வர் ஸ்டாலின். இல்லந்தோறும் மருத்துவம் என்று வியாதிகளையெல்லாம் விரட்டுகிறார் நம் முதல்வர். வீட்டு வியாதிகளை மட்டுமல்ல, நாட்டு வியாதிகளையும் நன்றாகவே விரட்டுகிறார் நம் முதல்வர். அடிமையான ஒரு கட்சி, அசிங்கமான ஒரு கட்சி, அடிமையான ஒரு கட்சி, அசிங்கமான ஒரு கட்சி, இவை இரண்டும் கூட்டணியாய் சேர்ந்து வரும் கூடாத பெருநோய்கள். பெருநோய்கள்னா தெரியும், பெருநோய்னா தெரியுமா? பெருநோய். இந்த ரெண்டு கட்சியும் நம்ம நாட்டுக்கு ஏற்பட்ட பெருநோய்கள். இவற்றை ஒவ்வொரு தேர்தலிலும் விரட்டுகிறார் நம் ஸ்டாலின். விரட்டுவதில் வல்லவர் நம் வீரமுள்ள முதல்வர். இலவச பயணம் என்னும் இன்றியமையா திட்டத்தால் பெண்களை வெளியுலக வீதிக்கு விரட்டுகிறார் நம் முதல்வர். சுருக்கு பைகளை சுமையேற்றி வீங்க வைத்து வளம் சேர்க்கும் நம் முதல்வர் வறுமையையே விரட்டுகிறார். புதுமை பெண் திட்டத்தால் பெண் கல்வி பெருக்கி அறியாமையை அடியோடு விரட்டுகிறார்.
தமிழ் புதல்வன் திட்டத்தால் தமிழ் மாணவர்களின் தயக்கத்தை விரட்டுகிறார் தமிழ் முதல்வர் ஸ்டாலின். எல்லாவற்றுக்கும் மேலாக உச்ச நீதிமன்றத்தில் ஒரே ஒரு தீர்ப்பு வாங்கி அடாவடி ஆளுநரை அடியோடு விரட்டுகிறார், விரட்டுகிறார், விரட்டுகிறார் நம் முதல்வர். விரட்டுவதில் வல்லவர் வீரமான நம் முதல்வர். கூட்டணிகள் பற்றி கூறத் தொடங்கினால் கூசுகிறது. ஒரு 5 நிமிஷம். கூட்டணிகள் பற்றி கூறத் தொடங்கினால் கூசுகிறது. ஒன்று மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கும் நம் கூட்டணி, மற்றது ஆண்டான் அடிமை கூட்டணி. ஒன்று ஆண்டு கொண்டிருக்கும் கூட்டணி, மற்றொன்று ஆண்டான் அடிமை கூட்டணி. ஒன்று ஆளுகின்ற கூட்டணி, மற்றது ஆள தகுதியற்ற கூட்டணி. ஒன்று தத்துவ கூட்டணி, மற்றது தத்துவித்து கூட்டணி. ஒன்று மீண்டும் ஆளப்போகிற கூட்டணி, மற்றது இனி ஆளவே முடியாத கூட்டணி. ஒரு கூட்டணி வழக்கமான கூட்டணி, மறு கூட்டணி வழக்கால் வந்த கூட்டணி. ஒன்று தீரமிகு கட்சிகளின் திரட்டலால் வந்த கூட்டணி, மற்றது மத்திய அமலாக்கத்துறை மிரட்டலால் வந்த கூட்டணி. ஒன்று சுயமரியாதை கூட்டணி, சுத்தமான கூட்டணி, மற்றது அவமரியாதை கூட்டணி, அவமான கூட்டணி. ஒன்றும் ஒன்றும் சேர்ந்தால்தான் அது உண்மையான கூட்டணி. ஒன்றும் ஒன்றும் சேர்வதே உண்மையான கூட்டணி. பூஜ்ஜியமும் பூஜ்ஜியமும் சேர்ந்தால் அது உருப்படாத கூத்து அணி, கூத்தணி. கொள்கை வேறு, கூட்டணி வேறு என்று கூறுவது குழப்பத்தின் கூறு. கொள்கை வேறு, கூட்டணி வேறு என்று கூறுவது குழப்பத்தின் ஒரு கூறு. தலை வேறு, உடல் வேறு என்றால் அதை முண்டம் என்றுதானே கூற வேண்டும். கொள்கை வேறு, கூட்டணி வேறு என்றால் முண்டங்களின் கூட்டணி என்றே மொழிய வேண்டும். வானம் பார்த்த பூமி அல்ல அவர், மானம் பார்க்கும் வானம் நம் ஸ்டாலின். இன்றைய தமிழ்நாட்டின் இன்றியமையா தேவை வீரமிக்க முதல்வர், அடிமைத்தனமற்ற ஆண்மகன், ஒன்றியத்தை எதிர்த்து ஓங்கி குரல் கொடுத்து வென்று காட்டும் வீரனே தேவை. அத்தகைய வீரன் ஆற்றல் மிகு ஸ்டாலின்.
ஒற்றை செங்கல்லால் ஓட ஓட விரட்டிய வெற்றி செல்வன் வீரமிகு உதயநிதி. இன்றைய தேவை எப்போதும் தேவை. ஒன்றியத்தை அலறவிட உதயநிதி தேவை. கனிமொழி அவர் கனல் மொழி, பாராளுமன்றத்தையே பாடுபடுத்தும் அனல் மொழி. இன்றைய தேவை இப்படிப்பட்ட குன்றம் நிகர்த்த குரல் மொழி. தமிழ்நாட்டை காட்டிக் கொடுக்கவே கழகம் பல தோன்றலாம். அவை வெற்றி கழகம் அல்ல, வெற்று கழகங்கள். வீரத் தலைவனே வேண்டும் வேண்டும், அடிமைத் தலைவர்கள் அறவே வேண்டாம். ஒன்றியத்தை ஓட ஓட விரட்டி வென்று காட்டும் வீரத் தலைவன் நம் ஸ்டாலின் மட்டுமே. வாழ்கிறது வடக்கு, வாழ வைக்கிறது தெற்கு. இருந்தாலும் வடக்கு செய்வதெல்லாம் இடக்கு. முயற்சி செய்தேனும் முத்தமிழை முடக்கு என்பதே அவர்களின் கணக்கு. தமிழ்நாட்டின் மீட்பர் தளபதி ஸ்டாலின், தமிழ்நாட்டின் சூப்பர் தளபதி தடம் பதிக்கும் உதயநிதி. ஆளுநருக்கே வால் முளைத்தாலும் அறுப்பவர் ஸ்டாலின், ஒன்றியத்துக்கே கொம்பு முளைத்தாலும் ஒடிப்பவர் ஸ்டாலின். அடாவடிகள் தொடருமணில் அவர்களை அகற்றுவார் ஸ்டாலின். உச்ச நீதிமன்றம் என்ன உச்சி குடுமி மன்றமா? இப்போது அச்சந்தரும் அரசியல் சட்டமன்றம். அதனால்தான் உளறிய கவர்னரின் உச்சந்தலையில் குட்டியது உச்ச நீதிமன்ற நீதி உலகம் வரை எட்டியது. பகுத்தறிவு பூமியை பாசிச பூமியாக்க புகுத்தும் சனாதன புரட்டுகளை கொண்டு வந்தால் ஆளுநர் என்ன ஆண்டவனே வந்தாலும் திருப்பி அடிக்கும் தீந்தமிழ்நாடு. அலங்காரமல்ல நம் ஆற்றல் மிகு தலைவர்கள், அலங்காரமல்ல நம் ஆற்றல் மிகு தலைவர்கள், ஆயுதங்கள். பெரியார் ஒரு பீரங்கி, அண்ணா ஒரு அணுகுண்டு, கலைஞர் ஒரு பெருங்கனல் துண்டு. அதனால் அராஜக எதிர்முகாம்கள் ஆகும் இனி துண்டு துண்டு. திணிக்கப்பட்ட தீமை ஆளுநர் பதவி, அதை துணிக்க வேண்டும், அதற்கு துணிவு வேண்டும். ஆம், துணிவுடைய முதல்வர் வேண்டும். அதனால் வேண்டும் வேண்டும் வீரமுள்ள ஸ்டாலினே மீண்டும் மீண்டும். உன்னத தமிழ்நாட்டின் உடனடி தேவை வீரமுள்ள தலைவர், வீரமுள்ள முதல்வர். கோழைகளை கொங்கு நாடு ஏற்குமா? அடிமைகளை அற்பர்களை அடியோடு தீர்க்குமா? விடை வேண்டும், வீரமுள்ள படை வேண்டும். 26இல் எழ வேண்டிய முழக்கம், 26இல் எழ வேண்டிய முழக்கம் வீரன் வேண்டுமா அடிமை வேண்டுமா என்பதுதான். 26இல் எழ வேண்டிய முழக்கம் வீரன் வேண்டுமா அடிமை வேண்டுமா என்பதுதான். இறுதியாக தலை எடுத்தது மதவாதம், தலை எடுத்தது மதவாதம், அதன் தலையை எடுத்தது திராவிடம். தலை எடுத்தது மதவாதம், அதன் தலையை எடுத்தது திராவிடம். காலை வைத்தது சனாதனம், அதை காலை ஒழித்தது திராவிடம். மூக்கை நுழைத்தது மூடத்தனம், அதன் மூச்சை அடக்கியது திராவிடம். பிச்சைக்காரர்கள் கூட அடிமைகளிடம் பிச்சை எடுக்க மாட்டார்கள். பிச்சைக்காரர்கள் கூட அடிமைகளிடம் பிச்சை எடுக்க மாட்டார்கள். எச்சில் இலைகளை எடுத்தெறியுங்கள். பெரும் தமிழ்நாடு பெரியார் தமிழ்நாடாச்சு. பெரும் தமிழ்நாடு பெரியார் தமிழ்நாடாச்சு. அன்னை தமிழ்நாடு அண்ணா தமிழ்நாடாச்சு. கண்ணல் தமிழ்நாடு கலைஞர் தமிழ்நாடாச்சு. இன்று தமிழ்நாடு இனமான தமிழ்நாடாச்சு. இங்கே இழிவான மதவாதம் இல்லாமலே போச்சு. இரட்டை இலையோ 20 இலையோ இனமான இலையாயிருந்தால் ஏற்கலாம். இரட்டை இலையோ 20 இலையோ இனமான இலையாயிருந்தால் ஏற்கலாம். எச்சில் இலையானால் என்ன செய்வது? எடுத்துதான் எரிய வேண்டும். அடிமைகளும் அற்பர்களும் கொடி பிடிக்க ஒப்புமா? கொங்கு நாட்டு சிங்கங்கள் கொள்கையற்று நிற்குமா? அடிமைகளும் அற்பர்களும் கொடி பிடிக்க ஒப்புமா? கொங்கு நாட்டு சிங்கங்கள் கொள்கையற்று நிற்குமா? தீரன் சின்னமலை திரட்டிய படை எங்கே? கோழை மலைகள் கும்மி அடிக்கிறார்கள் இங்கே. தீரன் சின்னமலை திரட்டிய படை எங்கே? கோழை மலைகள் கும்மி அடிக்கிறார்கள் இங்கே. பெரிய பூமி என்று பேசுவதில் பொருள் இல்லை, பெரியார் பூமி என்று பேசு பேருலகெங்கும் இருள் இல்லை. சுயமரியாதை நம் சூரிய பாதை, பயமறியாத நாம் பகுத்தறிவு மேதை. செந்தமிழ்நாடு சிந்தனை மேடு, தந்தை பெரியாரின் தத்துவ காடு. அவரால் தான் இன்றைய அருந்தமிழ் நாடு, அவர் இன்றைய அனைத்தும் சுடுகாடு. திராவிடம் என்றால் என்னவென்று திரிகின்றான் பொருள் கேட்டு, திராவிடம் என்றால் என்னவென்று திரிகின்றான் பொருள் கேட்டு, திராவிடம் என்றால் சுயமரியாதை என்று சொல், அலறுவான் அதை கேட்டு. இப்போது முதல்வராக எவர் வர வேண்டும்? கொள்கையாளர் மேலே இருந்தால், கொள்கையாளர் ஒன்றியத்தில் கொள்கையாளர் மேலே இருந்தால் குழந்தை கூட முதல்வராகலாம். கொடுங்கோலன் மேலே இருந்தால் கொள்கையாளன் தான் முதல்வராக வர வேண்டும். இங்கே கொள்கையாளர் நம் ஸ்டாலின் மட்டுமே.
அன்பானவன் மேலே இருந்தால் அனைவருமே முதல்வராகலாம். அடக்கும் சர்வாதிகாரி மேலே இருந்தால் அடங்காத வீரன்தான் முதல்வராக வேண்டும். அடங்காத வீரன் நம் ஸ்டாலின் மட்டுமே. நல்லவன் மேலே இருந்தால் நாம் கூட முதல்வராகலாம். கெட்டவன் மேலே இருந்தால் கெட்டிக்காரன் தான் முதல்வராக முடியும். கெட்டிக்காரர் நம் ஸ்டாலின் தான். சமாதான காலத்தில் சராசரிகள் கூட முதல்வராகலாம். யுத்த காலத்தில் களவீரன் ஒருவனே முதல்வராக வேண்டும். இது யுத்த காலம். இங்கே களவீரன் ஸ்டாலின் மட்டுமே. வேண்டும் வேண்டும், வீரன் ஒருவனே வேண்டும். கூடாது கூடாது, கோழை தலைவர்கள் கூடாது. இங்கே தலைவர் ஸ்டாலினே தருகண்மை மிக்கவர். வெற்றி தலைவர் ஸ்டாலின் மட்டுமே வீரத் தலைவர். இது யுத்த காலம். வீர ஸ்டாலினே வேண்டும் வேண்டும், மீண்டும் மீண்டும். இன்று அடிமை கட்சிகளும் அற்பர் கட்சிகளும், அடிமை கட்சிகளும் அற்பர் கட்சிகளும் அணி சேர்கின்றன. அவை அணியல்ல, ஆறாத பிணி. திராவிட அடையாளத்தை தேடி தேடி அழைக்க வந்த அராஜக கும்பல் இவை. அதனால் தான் எதிர்க்கிறோம். நூற்றாண்டு காலமாய் நோற்று நோற்று தயாரித்த ஆற்றல் மிகு திராவிடத்தை அழிய விட மாட்டோம். அதனால்தான் 80 வயதிலும் என்னைப் போலவே இங்கு பலர் எழுச்சியோடு வந்திருக்கிறார்கள். அதனால்தான் 80 வயதிலும் எழுச்சியோடு இங்கே வந்திருக்கிறோம். அதனால்தான் நம்முடைய தலைவர் சுபவீரபாண்டியன் அவர்கள் 80 வயதில் கூட நீங்கள் தூங்கக்கூடாது என்று எங்களை அழைத்திருக்கிறார். என்றால் இது அவசர காலம், அதனால் அவர் அழைத்திருக்கிறார். 90 வயதானாலும் தொடர்வோம், போர் செய்வோம். ஆரிய படை கடந்த அந்நாள் திராவிடனின் வீரிய படை நாம் விடமாட்டோம் ஆரியத்தை. பெரியார் எழுப்பிய பெருமாளிகை திராவிடம், அதனை எரிப்பதற்கு முனைவோரை எரிப்போம், அழிப்போம். அண்ணா எதிர்த்தது ஆரிய மாயை, எண்ணிப்பார் கோவையே உன் எழுச்சி இன்று தேவையே. கலைஞர் கர்ஜித்த கருப்பர்களின் தத்துவம் கலைத்துவிட முயல்வோரை கட்டாயம் மொத்துவோம். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் திராவிட மாடலனும் ஒரு குடைக்குள் வர வேண்டும். கட்டுத்தொகை இழந்து கதற வேண்டும் தமிழ் பகைவர்.
தள்ளுவண்டியில் பெரியார் தயாரித்த தமிழ்நாட்டை சில்லுண்டிகள் என்று சீண்டி பார்ப்பதா? மு.க. ஸ்டாலின் ஐயா முன்னெடுக்கும் போர் பொய்யா? தாக்கத் தொடங்குங்கள், தமிழ் பகையை அடக்குங்கள். இன்று அரசாள ஆளுமை வேண்டும். இன்று அரசாள ஆளுமை வேண்டும், அடிமை அல்ல. வெற்றி தமிழ்நாட்டுக்கு ஒரு வீரன் வேண்டும், கோழை அல்ல. கோலோச்ச கொள்கை கூட்டணி வேண்டும், கொள்ளை கூட்டணி அல்ல. ஆளுமை என்றால் அது நம் ஸ்டாலின், அடிமை யார் என்று அவையோரே கூறுங்கள். ஆளுமை என்றால் அது நம் ஸ்டாலின், அடிமை யார் என்று அவையோரே கூறுங்கள். வீரன் என்றால் வெற்றி ஸ்டாலின், கோழை யார் என்று கூறுங்கள் நீங்களே. கூட்டணி என்றால் கொள்கை கூட்டணி, கொள்ளை கூட்டணி அல்ல. கொள்ளை கூட்டணி எது என்று கூறுங்கள் நீங்களே. 26இல் இதுதான் முழக்கம். 26இல் இதுதான் முழக்கம். சுயமரியாதை வீரன் வேண்டுமா, சோம்பேறி அடிமை வேண்டுமா? வீரன் யார் என்று நான் சொல்லுகிறேன். வெற்றியை அன்றி வேறு அறியாத இமயவரம்பன் எங்கள் ஸ்டாலின். அடிமை யார் என்று நீங்கள் கூறுங்கள். 26இல் இதுதான் முழக்கம். வீரன் வேண்டுமா, அடிமை வேண்டுமா? சேராது வடக்கு, சேராது வடக்கு, செய்வதெல்லாம் இடக்கு, தீராது வழக்கு, திராவிடத்தை முழக்கு, சுயமரியாதை இறக்கு, சுயமரியாதை இருக்கு, சுயம் சொரணை உள்ள நமக்கு. வணக்கம், நன்றி.